ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ பிலாத்து முன்னாடி கொண்டு போய் விட்டாங்கல்ல. ஏன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதை அவாய்ட் பண்ணிருக்கலாம்ல? பேதுரு காதை வெட்டினார்ல. பேதுரு தானே முதல் குற்றவாளி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேல போட்டது பெட்டி கேஸ். ஆனா பேதுரு மேல போட்டது அஃபென்ஸ், ஒருத்தன் காதை வெட்டினது. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவன் காதை ஒட்ட வச்சு அந்த இடத்துல அதிசய அற்புதம் பண்ணி பேதுருவை காப்பாத்தி விட்டாப்ல. தான் போய் என்ன பண்ணாப்ல, பிலாத்து முன்னாடி போய் நின்னாப்ல. அங்க இருந்தவங்க அத்தனை பேரும் பேதுருவை மறந்துட்டாங்க. ஐயா இவர் காதை வெட்டினாரியா, இவனை முதல்ல பிடிச்சி என்ன பண்ணுங்க, சிலுவையில அடிங்க. அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு தெரியும் யார் யாரை காப்பாத்தணும், யார் தான் பலி ஆகணும். அது வந்து அப்ப பேதுருவை காப்பாத்தணும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை. இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, சிலுவையில தொங்கிட்டு இருந்த ஆண்டவர் ஆணியை பிச்சு போட்டு என்ன பண்ணிருக்கலாம். ஏன்? அது பிதாவானவரோட சித்தம். அதுக்குதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குமாரனா பூமிக்கு வந்திருக்காங்க. அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல பேதுருவை காப்பாத்தின மாதிரி அங்க இருக்கிற பிலாத்துல இருந்து அங்க இருக்கிற போலீஸ்காரங்கள்ல இருந்து எல்லாரோட மைண்டையும் கொஞ்ச நேரத்துக்கு பேதுரு மேல அவங்க மறந்துட்டாங்க, பேதுரு காதை வெட்டினதை. அதை பண்ண ஆண்டவர் தன்னை காப்பாத்திக்க தெரியும் இயேசு கிறிஸ்துவுக்கு. ஆனா அதை பண்ணல, பிதாவானவரோட சித்தத்தை நிறைவேற்றணும். அதனாலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நம்ம சொந்த ரட்சகரா ஏத்துக்கிட்டோம்.